ஒரு கோடி ஓட்டை திருடிட்டு தான் சொன்னாங்க. இங்கிருந்து ஒரு தலைவர் குடும்பத்தோட தனி விமானத்துக்கு போய் ஒரே ஜீப்ல படுக்கிற காலம் சீக்கிரம் வந்துடும். ஒரே ஜீப்ல தங்கச்சி, அண்ணன், அப்புறம் யாரு, ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், இன்னும் அந்த ஊர்ல இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் ஒரே ஜீப்ல ஏறி ஊருக்குள்ள சுத்தி வந்தாங்க. இப்போ மொத்தமும் முடிஞ்சு போச்சு. மொத்தமும் கவனிக்கிறீங்களா இல்லையா? என்னமா பேசினாரு ஸ்டாலின், இனிமேல் பேச மாட்டார். பீகார் போயிட்டு வந்த உடனே பீகார்ல ஓட்டை பூரா திருடிட்டாங்க. ஆனா தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி இந்த ஒரு மாத காலமா என்ற ஓட்டை திருடிட்டாங்கன்னு யாராவது ஒருத்தர் பீகார் மாநிலத்தில் சொன்னாங்களா? சொன்னாங்களா தினபால்? சொன்னாங்களாம்மா? என்ற ஓட்டை திருடிட்டாங்க, எனக்கு ஓட்டு இல்லாம போச்சு, என்னுடைய ஓட்டை வேற ஒருத்தர் போட்டாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லப்பட்டுதா? செத்தவன் ஓட்டை பூரா நீக்குனாங்க, தப்பா? நாச்சிமுத்து இருக்கிறாருன்னு வைங்க, திறமையான ஆளு, நாலு இடத்துல ஓட்டு வச்சுக்குவாரு. முதல் இடத்துல ஓட்டு போடுவாரு, போடுறதுக்கு முன்னாடியே தலையில மைய எண்ணெய் சேர்த்துட்டு போவாரு, மைய குத்துவாங்க. வெளியே வரும்போதே வேட்டியில மைய தொடச்சிக்குவாரு. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போவாரு, அங்கேயும் விரல பேண்ட்டு மாற்றி, அதில் ஒன்று பேண்ட்டு போட்டு போய் அங்கே அதே மாதிரி விரல நீட்டி அங்கே ஒரு ஓட்டை போடுவார். அப்புறம் அதையே வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வாயில சப்பி அதை தொடச்சிருவார். இப்படியே நாலு ஓட்டு போடுவார். பொழுதா வரைக்கும் நாலு ஓட்டு போடுவார். எந்த கட்சிக்கு? இப்ப நம்ம நாச்சிமுத்து சொல்ல, நான் திமுக நாச்சிமுத்து சொல்றேன். எந்த நாச்சிமுத்து சொல்றேன்? நாலு ஓட்டு போடுவார். எந்த கட்சிக்கு? திமுகக்கு. செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, பேரன் வந்து ஓட்டு போட்டா, கொள்ளு பேரனை கல்யாணம் ஆயிடுச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்தவனெல்லாம் இன்னைக்கு வாக்காளர் பட்டியல் இருக்கிறான். எங்க ஊர்ல ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு அப்படின்னா செத்து போனவன் மட்டும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நூத்தி முப்பத்தி நாலு பேர் செத்து போய் பத்து வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு வருஷம். கேள்விப்பட்டிருக்கீங்களா பழனிவேல்? இல்லை. செத்தவன் உயிரோடு இருக்கிறது தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா ஊர்லேயும் வாக்காளர் பட்டியலில் தான். செத்தவன் செத்து போயிட்டான், ஆனால் வாக்காளர் பட்டியலில் மட்டும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
போலிங் அன்னைக்கு வருவான். எந்த கட்சிக்கு ஆதரவா? திமுக ஆதரவா. இவனை நீக்கிறது தப்பா? செத்தவங்களை நீக்கிறது தப்பா? இதுக்கு தான் ஸ்டாலின் ஓட்டை திருடிட்டாங்க, ஓட்டை திருடிட்டாங்க. இதுல ஒரே விவரம், ஸ்டாலின் கட்சிக்காரன் திமுக காரன் இனிமேல் திருட்டு ஓட்டு போட முடியாத அளவுக்கு தேர்தல் கமிஷன் ஆணி போட்டு முறுக்கிடுச்சு. இதுக்காகத்தான் இத்தனை ஓலம், இத்தனை கத்து, இத்தனை கதறல். ஐயோ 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 ஐயோ, ஸ்டாலினுடைய கதறல் இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் கண்ணீர் சிந்த போறார். அந்த அளவுக்கு கத்துறாரு, கதறாரு, வேதனைப்படுறாரு. வாக்காளர்களை, வாக்குச்சாவடிகளை இன்னும் ஒன்றும் சொல்ல போனா என்ன பேசுறேன் ஏது பேசுறோம்னு நினைப்பில்லாம பேசிட்டு இருக்கார். மரகண்டு போய் பேசிட்டு இருக்கிறார். செத்தவன் ஓட்டை நீக்கிறது தப்பான்னு இங்க இருக்கிற மக்களை கேளுங்க, இங்க இருக்கிற திமுக காரனையே கேளுங்க. தப்புன்னா வந்து இங்க நிக்க சொல்லுங்க. இந்த ஊர்ல குடியிருந்துட்டு இந்த ஊரை விட்டு பல்லடத்துக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, இரநூறு மைல் முந்நூறு மைல் அந்த பக்கம் திண்டுக்கல், வேடசந்தூர் அல்லது ஆத்தூர் அல்லது சென்னைக்கு குடி போயிட்டா அங்க போய் ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்க, அங்க போய் அங்க போய் ஓட்டு வாங்கிட்டாங்க. எப்படிங்க? அங்கேயும் ஓட்டும் வாங்கிட்டாங்க, ரேஷன் கார்டும் வச்சுட்டாங்க. இங்கேயும் ரேஷன் கார்டு வேணும், இங்கேயும் ஓட்டு வேணும்னா இது நியாயமா? இது அப்படியே இருக்கணும்னு ஸ்டாலின் சொல்றாரு, திமுக சொல்லுது, ஸ்டாலினுடைய குஞ்சு உதயநிதியும் சொல்லுது. திமுக கூட்டணி கம்யூனிஸ்டுகள் காலங்காலமா கொள்கைக்காக போராடிய கம்யூனிஸ்டுகள், தோழர் ஜீவானந்தம், தோழர் நல்லக்கண்ணு, தோழர் நம்பூதிரிப்பாட்டு, இப்படி எத்தனையோ மாபெரும் தலைவர்கள் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காக வாழ்ந்த தலைவர்கள். அப்புறம் கேடி கே தங்கமணி, பாலதண்டாயுதபாணி எங்கூர்காரரு, எம் கல்யாண சுந்தரம், இப்படி கட்டுன வேட்டி சட்டை தவிர வேற சொத்து சுகமே சேர்த்தாம வாழ்ந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள்லாம் இப்போ போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? மேல, அவங்க மேல போயிட்டாங்க. இங்க இருக்கிறவங்க இப்ப இருக்கிற கம்யூனிஸ்டுங்க கம்யூனிஸ்டுங்கிற பேர்ல என்ன ஆயிட்டாங்க? விலை போயிட்டாங்க. ஸ்டாலினுக்கு எழுபத்தி அஞ்சு நாலாவது கல்யாண நாளா? ஐம்பதாவது கல்யாண நாள். அவருக்கு வயசு எழுபத்தி நாலு ஆச்சு. அவருடைய கல்யாண நாளுக்கு காலையில அஞ்சு மணிக்கு எந்த கம்யூனிஸ்ட்காரன் முன்னாடி போறதுன்னு போட்டி போடுறான். வலது கம்யூனிஸ்ட் போறதா இடது கம்யூனிஸ்ட் போறதா யார் போறதுன்னு போட்டி போடுறாங்க. அஞ்சு மணிக்கு ஸ்டாலின் எந்திரிச்சு குளிக்கல, அதுக்குள்ள கம்யூனிஸ்ட்காரன் போய் ஸ்டாலின் வீட்டுல உட்காந்துட்டான்.
அவங்களும் சொல்றாங்க, செத்தவனை பூரா வாக்காளர் பட்டியலில் வையுங்க, ஊரை விட்டு போனவனை பூரா வாக்காளர் பட்டியலில் வையுங்க, ஒருவனுக்கே நாலு ஓட்டு இருந்தாலும் நீக்காதீங்க, இன்னும் ரெண்டு ஓட்டை சேர்த்து வச்சுக்கங்கன்னு கம்யூனிஸ்ட்காரன் சொல்றான். அப்புறம் யார் அந்த கட்சியில தோழமை கட்சியில வீரியமானவங்க? காங்கிரஸ். காங்கிரஸ் காங்கிரஸ் வைகோ பாவம் விட்டுருங்க, அவர் நம்ம கூட வந்தாலும் வந்துடுவார். காங்கிரஸ்காரங்க பீகார்ல எழுபது தொகுதி அறுபத்தெட்டு தொகுதியில போட்டிட்டாங்களா? அறுபத்தொன்பது தொகுதியில போட்டி போட்டு ஒரு என்ன கோபால் கரெக்டா சொல்ல, நாலு தொகுதியில வெற்றி முகாம் ஆட்சி அமைக்க போறாராம் பீகார்ல. யாரு? ராகுல் காந்தி அறுபத்தி ஒன்பது தொகுதியில போட்டி போட்டு இன்னும் நாலு தொகுதியில் ரெண்டாயிரம் நினைக்கிறேன் வெடியற்குள்ள அதுக்கு லீடிங் போயிட்டு இருக்குது பிஜேபி. ஆக கூடி அறுபத்தொன்பதுல போட்டி போட்டு நாலு தொகுதியிலையோ மூணு தொகுதியிலையோ ஜெயிக்கிறவங்க பீகார்ல ஆட்சி அமைக்க போறாங்களாம். அவர் தான் பீகார் மாநிலம் பூரா சுற்றுப்பயணம் பண்ணார். நம்ம ஊர் பனியன் கம்பெனிக்காரர் உலகம் பூரா சுற்றுப்பயணம் மாற பண்ற மாதிரி அட்லஸ் லோகநாதன் வியாபார ரீதியா நாளைக்கு டெல்லி போனார்னா நாலு நாள் சுற்றுப்பயணம் பண்ற மாதிரி நம்ம ராகுல் காந்தி அந்த பீகார் மாநிலத்தில் போகாத இடமே இல்லை. காசி, கயா அனைத்து பகுதியும் போய் ஐயோ ஐயோ ஓட்டை பூரா திருடிட்டாங்க திருடிட்டாங்கன்னு கடைசியில் எத்தனை தொகுதி ஜெயிச்சிருக்காங்க? மூணு தொகுதி தான் இப்போ முன்னிலை. மத்தியானம் ஒன்று தான் இருந்துச்சு. அப்போ மக்கள் சரியான முடிவு எடுக்கிறாங்க. மக்கள் கைதட்டுங்க, நியாயமான முடிவு எடுக்கிறாங்க. உண்மையின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க. எத்தனை சதவீதம் பேர் ஓட்டு போட்டாங்க பீகார் மாநிலத்தில்? அறுபத்தொன்பது சதவீதம் பேர். அறுபத்தொன்பது அறுபத்தொன்பது சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில எத்தனை தொகுதி? நம்ம இருநூத்தி எட்டு தொகுதி வரைக்கும் நம்ம என்டிஏ, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி எட்டு. அடேங்கப்பா, இருநூத்தி எட்டு தொகுதியில ஜெயிச்சிருக்கு. இன்னொரு பத்து தொகுதியில ஜெயிச்சிரும். அப்போ இந்த தம் இந்தியா பூரா ஓட்ட திருடுறான் ஓட்ட திருடுறான்னு சொன்ன கம்யூனிஸ்டுகளுக்கு மூக்கு இல்லை, காங்கிரஸுக்கும் மூக்கு இல்லை. மொத்தத்தில் இன்றைய முதலமைச்சர் நாளைக்கு எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத மு க ஸ்டாலினுக்கு மத்தியானத்திலிருந்து கை காலெல்லாம் என்ன ஆகுது? உதறல் எடுக்குது. பத்திரிகையாளர்கள் கே பேட்டி கேட்கறாங்க, பீகார் மாநில தேர்தலை பத்தி உங்க முடிவு என்ன, உங்க கருத்து என்னங்க? இருநூறு தொகுதிக்கு மேல தேசிய ஜனநாயக முன்னணி வந்துருச்சு.
தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு. முழு முடிவுகளும் வரட்டும், அப்புறம் சொல்றேன். வந்திருக்கிற முடிவு பத்தலையா? வந்திருக்கிற முடிவு பத்தலையா கனகராஜ்? என்னங்க ஒரு அநியாயம்! இவ்வளவு இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதி முழுக்கா வரட்டு, ஃபுல்லா வரட்டு, ஃபுல்லா வரும் நடுராத்திரியில. மக்கள் இந்தியா மட்டும் அல்ல, இன்றைக்கு குறிப்பா தமிழ்நாட்டில் பீகார் மாநில தேர்தல் முடிவு பத்தி நீங்க எல்லாம் சந்தோஷப்படுறீங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா அடுத்து இதே முடிவு தான் தமிழ்நாட்டில். ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அனைத்து தொகுதியிலுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நம்முடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். அனைத்து தொகுதியிலும் மாபெரும் ஜெயிச்சது. துறைமுகம் ஒண்ணு, ரெண்டு தொகுதி ஜெயிச்சது. தோத்து போன கலைஞரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் ஜெயிக்க வச்சார், அம்மா தான் ஜெயிக்க வச்சார். நீ வா சட்டசபைக்குன்னு, அந்த ஆள் சட்டசபைக்கே வரல. தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல் முடிவு மீண்டும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படும். இந்த கம்யூனிஸ்டுகள் காணாமல் போவார்கள், காங்கிரஸ்கள் காணாமல் போவார்கள். திமுக அடியோடு பத்தாயிரம் கோடி அடி அல்ல, ஒரு லட்சம் அடி குழி தோண்டி புதைக்கப்பட்டு அருமையான காங்கிரீட் போடப்பட்டு திமுகங்கிற வரலாறே இல்லாமல் போகும். ஏன் தெரியுமா? சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு நாட்டில் சந்தி சிரித்தாலும் பரவாயில்ல, எவனுக்கு எப்போ உயிர் போகணும்னு தெரிய முடியாத அளவுக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து, கடத்தல், ஆள் கடத்தல், எங்க எப்ப கற்பழிப்பு நடக்கும்? தூங்கும் போது நம்ம தா திரும்ப காலையில எழுந்திருக்கும் போது நம்ம வீட்டில் என்ன நடக்குன்னு தெரிய முடியாத அளவுக்கு ஒரு அராஜக அக்கிரம அநியாய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். எனவே மொத்தமா இதுக்கெல்லாம் சேர்த்து தமிழ்நாட்டு மக்கள் திமுகக்கு மொய் எழுதுவாங்க. என்ன மொய் சொல்லு? தோல்விங்கிற மொய்யல்ல, திமுகங்கிற கட்சியவே தொடச்செறிஞ்சிட்டோம், இனி திமுக எங்களுக்கு தேவையில்லை, அராஜக ஆட்சி, அக்கிரம ஆட்சி, அநியாய ஆட்சி, குத்துவெட்டு ஆட்சி, கட்ட பஞ்சாயத்து ஆட்சி, கந்து வெட்டி ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பெழுத போறாங்க. இன்னும் ஒரு தகவல், இதுக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சராக இருந்திருக்கிறார்.
ஊழலுக்காக ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டு விசாரணை கமிஷன், சர்க்காரியா விசாரணை கமிஷன் நியமிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எழுபத்தி ஆறுல திமுக ஆட்சி தான். சர்க்காரியா விசாரணை கமிஷன் நியமிக்கப்பட்டு அவர் எழுதிய தீர்ப்பு, கருணாநிதி விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்வதிலே, அதாவது விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்வதிலே மிகவும் கட்டிக்காரராக இருக்கிறார். கொள்ளையடித்தாலும் வெளியே தெரியாமல் கொள்ளையடிப்பது, மக்கள் பணத்தை அப்படியே அம்பக் பண்ணிட்டாலும் மக்களுக்கு தெரியாம தூங்குறவன் தொடையிலே கயிறு திரித்தவர் கருணாநிதி என்று எழுதினது சர்க்காரியா. அந்த சர்க்காரியா தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்கள். பாருங்க, கருணாநிதி ஊழல்வாதி என்பது ஊர் தெரிந்த விஷயம். நாட்டையே கொள்ளையடித்து அவர் குடும்பத்தை கோடீஸ்வரனாக்கினார். அதுக்கு இடையூறாக இருந்த எம்ஜிஆரை கட்சியை விட்டு தூக்கி அடிச்சார். எந்த எம்ஜிஆர் கருணாநிதியை முதலமைச்சராக்கினாரோ அந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை திமுகவை விட்டு தூக்கி அடித்தார். அன்றைக்கு இளைஞர்களாக இருந்த எம் திமுகவினுடைய உண்மையான தியாகிகளை, இளைஞர்களை, இருபது வயது, இருபத்தோரு வயது, பதினெட்டு வயது, பத்தொன்பது வயது இளைஞர்களை எல்லாம் விசிலடித்தான் குஞ்சுகள் என்று சொன்னார். லுங்கி வேட்டி கட்டக்கூடியவர் என்று சொன்னார். தமிழ்நாட்டை இரண்டு கேரளமாக ஆக விடமாட்டேன் என்று என்னென்னமோ சொல்லி பார்த்து போய்விட்டார். அந்த கருணாநிதி கூட இப்போ பரவாயில்லை என்று மக்கள் சொல்கிறார்கள். ஏன்? கருணாநிதி செய்த லஞ்ச ஊழல் எல்லாம் பரவாயில்ல. கருணாநிதி எட்டு அடி வாய்ஞ்சா ஸ்டாலின் எத்தனை அடி? ஐயோ அறுபத்தி நாலு அடி பாயிரா. எத்தனை அடி? விஞ்ஞானபூர்வமான ஊழல். விடுதலையானதிலிருந்து நாட்டில் வாங்கின கடன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த வரை அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. அப்படித்தானே? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த நாலரை வருஷத்துல ஸ்டாலின், கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் வாங்கியிருக்கிற கடன் எவ்வளவு? நாலு நாலு. இப்போ இந்த ஆட்சி முடியும் போது இந்த ஐந்து ஆண்டுகள்ல வாங்கின கடன் எவ்வளவு?
அஞ்சு லட்சம் கோடி. அறுபது வருஷமா வாங்கின கடன் அஞ்சு லட்சம் கோடி. இந்த அஞ்சு வருஷத்துல இந்த ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வாங்கின கடன் அஞ்சு லட்சம். அப்போ தமிழ்நாட்டை அகல பாதாளத்துல சேர்த்தாச்சு. ஆனா பாருங்க பெரியவர்களே, எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தப்போ குணசேகரன் அவர்கள் முன்னாள் எம்எல்ஏ, மறைந்தும் மறையாமல் நம்முடைய இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு தம்பி குணசேகரன், நம்முடைய அன்பு சகோதரர், வடக்கு தொகுதியினுடைய இரண்டாம் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர், பல்லடம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ், இவங்க மூணு பேர் இந்த திருப்பூர் மாநகருக்கு செய்திருக்கிற சாதனைகள் மட்டும். எடப்பாடியார் ஆட்சியை விட்டு போகும்போது அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கடன். நம்ம ஆட்சியில குடிநீருக்கு எவ்வளவு பணம்? ஆயிரத்தி கரெக்டா சொல்லுங்க, குடிநீர் திட்டத்துக்கு மட்டும் எவ்வளவு? ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி திருப்பூர் நான்காவது குடிநீர் திட்டத்துக்கு. நீங்க கணக்கு கரெக்டா எழுதுவீங்களா? எழுதிக்க. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு எவ்வளவு? ஆயிரத்தி எண்ணூறு கோடி. எழுதுங்க, எழுதுங்க சீக்கிரம், இது வேண்டாம் பேர் படிக்கணும். அப்புறம் பாதாள சாக்கடை திட்டம் அறுநூத்தி ஐம்பது கோடி. அப்புறம் டவுன் ஹாலு, ஸ்மார்ட் சிட்டி எவ்வளவு ஆச்சு? காங்கிரீட் ரோடெல்லாம் கூடி எவ்வளவு ஆச்சு திருப்பூர் மாநகர் செஞ்சு சொல்லுங்க. ஆயிரம் கோடி. புது பஸ் ஸ்டாண்ட் எவ்வளவு? இங்க இந்த பக்கம் சொல்லுங்க. நானூறு கோடி. எழுதுங்க, நானூறு கோடி. இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் எண்பது கோடி. கலெக்டர் ஆபீஸ் நூத்தி பத்து கோடி. நீதிமன்றம், ஒருங்கிணைந்த நீதிமன்றம் சொல்லுங்க எம்எல்ஏ, ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபது கோடி. திருப்பூர் தெற்கு தொகுதி, வடக்கு தொகுதி, பல்லடம் தொகுதியில பத்து வார்டு. இதுக்கு மட்டும் எடப்பாடியார் பண்ண திட்டங்கள் இவ்வளவு. மனசாட்சிப்படி கேட்கிற, இந்த பத்து வருஷத்துல எம்ஜிஆர் அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் புதுசா கரண்ட் பில் ஏத்துனாரா சொல்லுங்க?
சொத்து வரி ஏத்தினாரா? தண்ணி வரி ஏத்தினாரா? வீட்டு வரி ஏத்தினாரா? குப்பைக்கு வரி கொண்டு வந்தாரா? ஒண்ணுமே செய்யல. இப்ப நாய் வளர்த்தனா வரி, பூனை வளர்த்தனா வரி, வீட்டுல எலி வளர்த்தனா வரி, வரி இல்லாத சமாச்சாரமே இல்லை. குப்பைக்கு வரி, ஆனா குப்பை அள்ள மாட்டானுங்க. இல்லைங்க, குப்பைக்கு வரி போட்டாங்க, குப்பை அள்ளுறாங்களா? அள்ளுறாங்கல்ல. ஓ பாருங்க, பெரியவர் சொல்றாரு, குப்பைக்கு வாமா. இடத்துல ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் கூட்டம். இப்படி பா போற வழியெல்லாம் ஜனத்திரள். இப்படி இதெல்லாத்தையும் சந்திச்சு முடிச்சிட்டார் யாரு? எடப்பாடியார். இன்னும் ஐம்பது அறுபது தொகுதி தான் பாக்கி. எல்லா மக்களும் இப்போ ஒரே எண்ணத்தோடு இருக்கிறாங்க. என்ன எண்ணம்? எப்ப எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவாரு? நான் நாலு அமாவாசை. சிரிக்க மாட்டேங்கிறீங்க கோபால், சிரிங்க. ஆறு, அது ரெண்டு அமாவாசை தேர்தல். இந்த ஆட்சி ஒளி இருக்கு நாலு அமாவாசை. எல்லாரும் ஒரே எண்ணமா, எப்ப இந்த ஆட்சிய ஒழிக்கிறதுல தலை முழுகிறது அப்படின்னு காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்ம கழக நிர்வாகிகள் எடப்பாடியார் எக்ஸ்பிரஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு ஏறுன்னு, டிக்கெட்டை வாங்கிட்டீங்க, ஏறி உட்காரணும்னா கடினமா உழைக்கணும். கடினமா ஒருவரோட ஒருவர் ஒற்றுமையா இருக்கணும். முகமே தெரியாம, தலைவரே யாருன்னு தெரியாம கட்சிக்காக, ரெட்டலைக்காக, அம்மாக்காக, எம்ஜிஆருக்காக, எடப்பாடிக்காக உழைக்கிற தொண்டர்கள் கோடிக்கணக்கா இருக்கிறாங்க. அவனை நினைச்சு பாருங்க, ஒரு கணம் அவனை நினைச்சு பாருங்க. எனக்கு பேர் சொல்லணும், எனக்கு பட்டம் சூடணும், எனக்கு புகழ் சேர்க்கணும், எனக்கு பதவி வேணும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமை போடாமல் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையா, ஒருதாய் மக்களா, அண்ணன் தம்பியா, தாய் வீட்டு பிள்ளைகளாய் நின்று உழைத்து ஓட்டு சேர்த்தணும். இல்லாத ஓட்டை நீக்கணும், உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். எப்போ? தேர்தல் முடியும் வரை உழைக்கணும். எடப்பாடியார் முதலமைச்சரான பிறகுதான் உங்களுக்கு ஓய்வு. போட்டி பொறாமை இல்லாம எல்லாத்துக்கும் பதவி வரும், எல்லாத்துக்கும் கவுன்சிலர் சீட்டு கிடைக்கும், எல்லாத்துக்கும் கூட்டுறவு சங்க தலைவர் பதவி கிடைக்கும், எல்லா எல்லா வாய்ப்பும் எல்லாத்துக்கும் வரும். உழைத்தால் உழைத்தால் ஒன்றும் பேச மாட்டேன். உழைத்தால் பழனிவேல் சொல்லு, உங்களுக்கு சீக்கிரம் பதவி வருது. ஒரு கிளை செயலாளரே பொதுச் செயலாளர் கட்சி அண்ணா திமுக.
திமுக கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, அவனுக்கு கல்யாணமாகி அது ஒரு குழந்தை பிறந்தா அந்த துன்பநிதி, அப்படித்தான் போகும். அது அந்த பேட்டர்ன். இது எல்லாரும் பதவிக்கு வரலாம். ஆகவே கடினமா உழைங்க, சிறப்பாக எதிர்காலம் பசுமையா நமக்கு காத்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து சொல்றேன், எல்லாத்தையும் பார்த்து சொல்றேன். உங்க உழைப்புல தான் நாம் வெற்றி பெற வேண்டும். தாய்மார்கள், சகோதரிகள், அண்ணன் தம்பிகள் அனைவருடைய உழைப்பால் எல்லாம் ஒன்னா சேர்ந்து விரட்டுனா பத்து சிங்கத்தை வீழ்த்தலாம். ஒற்றுமையா இருந்து வீழ்த்தினா பத்து சிங்கத்தை வீழ்த்தலாம். முடியுமா முடியாதா? சத்தமா சொல்லுங்க, முடியுமா முடியாதா? ஆள போவது நம்முடைய ஐயா அண்ணன் எடப்பாடியார், ஒழிய போவது திமுக. மக்களால் தீண்டத்தகாத இயக்கம் திமுக. இந்த சிறப்பான ஏற்பாட்டு செய்த அனைவருடைய கரங்களையும் பற்றி என்னுடைய நன்றியை கூறி, கோடான கோடி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அட்லஸ் லோகநாதன் இதே மாதிரி ஒரு தெருமுனை பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்து இதே மாதிரி பேசுறதுக்கு ஒரு வாய். நன்றி. உழைப்பே உயர்ந்த மருந்து. திமுக என்கிற நோயை தீர்ப்பதற்கு உழைப்பே நல்ல மருந்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.